சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபணஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனா குரவோபி யஸ்ய கருணாலேசாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலம் கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. ஓம் நவகிரகேபியோ நமஹ. ஓம் நமோ நாராயணாய. எல்லாம் வல்ல உமையொருபாகன் பார்வதி பரமேஸ்வரன் லக்ஷ்மி நாராயணர் வாணி பிரம்மா மற்றும் நவகிரகங்களுடைய திருவருளினாலே நமது சர்வம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால், இந்த ஆங்கில புத்தாண்டாக வரக்கூடிய அடுத்த மாதமான 2021ஆம் ஆண்டிற்கான ஜனவரி மாதத்திற்கான 12 ராசிகளுக்கு உண்டான சுப பலன்கள், அசுப பலன்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட வண்ணங்கள், அதிர்ஷ்ட திசைகள், அதிர்ஷ்ட தெய்வங்கள் மற்றும் வணங்க வேண்டிய தெய்வங்கள், சந்திராஷ்டம தினங்கள், இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த 12 ராசிகளுக்கு முன்னான ஜனவரி மாதத்தினுடைய பலாபலன்களை காண்போம். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த சர்வம் தொலைக்காட்சியின் மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். உத்தராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசி நேயர்களுக்கு நமது சர்வம் டிவியின் வாயிலாக மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குண்டான பலாபலன்கள், சந்திராஷ்டம தினங்கள், அதிர்ஷ்டமான விஷயங்கள் இதெல்லாம் பற்றி பார்க்குறோம். பொதுவாக மகர ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் சனியினுடைய ஆதிபத்தியத்தில் வர்றதுனால ஸ்திரமான தன்மையுடையவர்கள், ஸ்திரமான புத்தியுடையவர்கள், நேர்மையான எண்ணங்களை கொண்டவர்கள், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு எண்ணங்களை எல்லாம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். பேர்பட்ட தங்களுக்கு இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியன், புதன், குரு, சனி, அதாவது ராசியிலே ராசிநாதன் சனி சஞ்சரிக்கிறார், குரு சஞ்சரிக்கிறார், சூரியன் சஞ்சரிக்கிறார், புதன் சஞ்சரிக்கிறார். இப்போ ஜென்மச்சனி ஜென்மகுரு அப்படின்னு எடுத்துக்கணும். ஜென்மகுரு ராமர் வனத்திலே அப்படின்னு சொல்லுவாங்க. ராமர் 16 ஆண்டுகள் வனவாசம் போனது அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த குரு வந்து ஜென்மத்தில் இருந்த பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது குருவினால் நன்மைகள் நடக்குமா அப்படின்னு பார்த்தால், மற்ற ராசியாக இருந்தால் இந்த ஜென்மகுரு அப்படிங்கிறவர் நன்மையை செய்ய மாட்டார். ஏன்னா ஜென்மகுரு ராமரவணத்திலே சீதையை சிறை வைத்தது இப்படியெல்லாம் சொல்லுவோம். ஆனால் மகர ராசி அப்படிங்கும் பொழுது குரு பகவான் மகரத்தில் நீச்சம் அடைஞ்சிறதுனால ஆப்போசிட் பலனை கொடுப்பார். திருமண பேச்சுக்கள் கைகூடும், தடைபட்டு வந்த திருமணங்கள் நடக்கும், எதிர்பார்த்த விரும்பிய வரன்களையே நம்ம அடையக்கூடிய அமைப்பு, பேச்சு சாதுரியம், வாக்பலிதம், நம்மளுடைய பேச்சினால் எல்லாத்தையுமே சாதிச்சுக்கக்கூடிய ஒரு திறமை, இதெல்லாம் ஏற்படும். ராசிநாதனும் ராசியிலே சஞ்சரிக்கிறதுனால மிகச்சிறப்பான யோகம். எதிர்பார்த்தபடி தனவரவு திருப்திகரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்குதல், வாகன பழுதுகள்லாம் நீக்கிறது, வாகனத்தை பிரயாணத்தின் மூலமாக நன்மைகள் உண்டாகுதல், பேச்சின் மூலமாக நன்மைகள், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நன்மைகள், நம்மளுடைய பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், குழந்தைகள் இவங்க மூலமாகலாம் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகளை அனுபவிக்கிறது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். அதே சமயம் தகப்பனார் வழி சொத்துக்கள் சில பேருக்கு உண்டாகும். சூரியன் புதன் ராசியிலே இருக்கிறனால் தகப்பனாருக்கு யோகம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் உண்டாகும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். புதன் ராசியிலே இருக்கிறதுனால என்ன ஆகுன்னா உத்தியோக உயர்வு, கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். தனியார் துறை, வங்கித்துறை, ஆடிட்டிங், நிதித்துறை, நீதித்துறை இதிலெல்லாம் இருக்கிறவங்க, அக்கௌண்டன்ட்டு, ஜோதிடம், கணிதம், கணித சம்பந்தமான தொழில், பேச்சாற்றல், சினிமா, கேளிக்கை, விளையாட்டுத்துறை, ஆபரணங்கள் செய்கிறது, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறது, வியாபாரிகள், தானிய வியாபாரிகள், அழகு சாதன பொருட்கள் இதில் எல்லாம் ஈடுபடுத்தி கொண்டு இருக்கிறவங்க, அதை விரும்புகிறவங்க, விற்கிறவங்க, வாங்குறவங்க எல்லாத்துக்குமே யோகங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் அமையுது. ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால தேவையில்லாத வீண் செலவுகள், வீண் விரயங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். அதனால் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு மாதம். நேரத்துக்கு சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, அந்த மாதிரி சுகங்களை இழக்கக்கூடிய ஒரு மாதம். கவலைகள், அதாவது சுகம் இல்லைனாலே கஷ்டம், கஷ்டப்பட்டு கஷ்ட ஜீவனம் பண்ணணும், தேவையில்லாத பணம் இல்லைனாலே மன கஷ்டம் வந்துடும். அப்போ தனவிரயம் ஏற்படும், சுக விரயம் ஏற்படும், அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படும். பெண்களால் பிரச்சனைகள் உருவாகலாம். ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால உங்கள் மேலே இருந்து வந்த வீண் வம்பு வழக்கு, கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் தங்களுக்கு சாதகமாக முடியும். அதே மாதிரி புதிய முயற்சிகள் வெற்றியை தெரியும். ஆன்மீக பயணங்கள், இறை வழிபாடு, கோயில் தரிசனம் இந்த மாதிரி போகிறது, புண்ணிய யாத்திரைகள் போகிறது, வீட்டில் யாகங்கள் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, தவம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள் அதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் நடக்கும்.
ராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார். இப்போ சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலங்கள் ஏற்படும். உடன் பிறந்தோரால் நன்மை. பூமி சம்பந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும், சாதகமாக இருக்கும். புதிய பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கலாம், கிரகப்பிரவேசம் பண்ணலாம். பூமி சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் சாதகமாக நடக்கும். அதே மாதிரியே பூமி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் எடுத்தோம்னா அந்த விவசாயிகள், ரியல் எஸ்டேட்டு, நிலத்தடி நீர் அகழ்வாராய்ச்சி, விவசாய சாதனங்கள் விற்கிறவங்க, கட்டுமான பணியாளர்கள், இவங்களுக்கு நன்மை. மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மருத்துவ மாணவர்கள் மருத்துவ கல்வியில் சிறப்பான முன்னேற்றத்தை அடையலாம். மருத்துவத்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கும் நன்மைகள் சற்று அதிகரிக்கும். அதே மாதிரி மின்சாரம், ரயில்வே துறை, காவல்துறை, இராணுவம் இதில் எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் சிறப்பான யோகம். உயர்கல்வி மற்றும் வருவாய்த்துறை, வருமான வரி, கஷ்டம் நம்ம கண்டுபிடிக்கிறது, அதில் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் சற்று அதிக அளவில் நடக்கும். ராசிக்கு 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால வம்ச விருத்தி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் லாபங்கள் உண்டாகும். அதுபோக தங்களுடைய வாரிசுகள்னால் குழந்தைகள்னால் மகிழ்ச்சி ஏற்படும். அவங்களுக்கு ஒரு புதிய உத்தியோகம் அல்லது ஒரு புதிய படிப்பில் ஒரு உயர்வு, எது எதிர்பார்க்கலாங்களோ அது நடக்கும். அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு சில பேருக்கு ஏற்படும். வெளிநாட்டில் செய்திகள் நன்மையை தரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க மூலமாக நன்மைகள் நமக்கு அதிகரிக்கும். நாம் வெளிநாடு போகிறதுக்கு உண்டான முயற்சி எடுக்கிறதும் நன்மையை செய்யும். பொதுவாக மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த 2021 ஜனவரி மாத பலனில் ஒரு 80% நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இந்த மகர ராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய அந்த சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னா 2 சந்திராஷ்டமம் வருது மகர ராசிக்கு. 30/1/2021 சனிக்கிழமை இரவு 4:46 முதல் 1/2/2021 திங்கட்கிழமை காலை 9:06 வரை ஒரு சந்திராஷ்டமம். 2/1/2021 சனிக்கிழமை இரவு 8:44 முதல் திங்கட்கிழமை இரவு 4/1/2021 திங்கட்கிழமை இரவு 12:54 வரைக்கும் இந்த சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறது. இந்த 2 சந்திராஷ்டம நேரங்கள்லையும் மகர ராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொண்டு அமைதியாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த மாதம் தங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு பார்த்தோம்னா கரும்பச்சை, அதிர்ஷ்டமான எண் 4, அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான தெய்வம் அப்படின்னு எடுத்தனால் சுப்பிரமணியர், முருகப்பெருமான். எனவே முருகப்பெருமானை இந்த மாதம் முழுவதும் வழிபட்டு வந்தால் இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகி இன்புற்றிருக்கலாம் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.